இனிய வணக்கம். வர இருக்கின்ற 2026 தேர்தலை பற்றி தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருந்த, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற இரண்டு கட்சிகள், மாபெரும் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் ஆலோசனையை நடத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி அதில் தெளிவாக ஒரு முடிவை எடுத்து வர இருக்கின்ற 26 தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வெற்றி யுகத்துடன் களம் இறங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இன்னும் பல செய்திகளையும் பேசியிருக்கிறார்கள் உள்ளரங்கில். அதற்கு பற்றி நமக்கு ஆதாரபூர்வமான செய்தி இல்லாததால் அதை பற்றி நான் எந்தவித கருத்தும் சொல்ல நினைக்கவில்லை. அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. முதலில் பொதுக்குழு கூட்டம் அறிவிக்கப்பட்டு, மாவட்ட செயலாளர் கூட்டம் அறிவிக்கப்பட்டு, அதையெல்லாம் தற்காலிகமாக ஒத்தி வைத்துவிட்டு அவசர செயற்குழு கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இந்த அவசர செயற்குழு கூட்டம் நடத்தியதன் நோக்கம் தேர்தலுக்காக என்று சொன்னாலும், தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைப்படி ஒரு அரசியல் கட்சி இப்படியெல்லாம் இயங்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறையின் காரணமாக ஒரு ஆண்டில் செயற்குழு கூட்டத்தை இத்தனை முறை நடத்த வேண்டும், பொதுக்குழு கூட்டத்தை இத்தனை முறை நடத்த வேண்டும் என்ற விதிமுறைக்கு கட்டுப்பட்டு நடத்தி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லுகிறது. அதே நேரத்திலே என்னை பொறுத்தவரை அந்த கூட்டம் நடத்தியதின் முக்கிய காரணம் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்று போட்டு எடப்பாடி பழனிசாமியை டெம்மையாக்கி விடுவார்கள். எடப்பாடி பழனிசாமியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் பிரிந்து சென்று அந்த பிரிவுகளிடையே சேர்ந்து ஒரு ஒருமித்த அதிமுகவை நிலைநிறுத்தப் போகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பறிக்கப் போகிறார்கள் என்று பலவாறாக பொய்யையும் புரட்டையும் புழுகையும் அவரவர்களுக்கு இஷ்டப்பட்ட வகையிலே அள்ளி விட்டு கொண்டிருந்தார்கள். என்னை பொறுத்தவரை இது எல்லாம் நடக்காது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்ன நீங்க அவ்வளவு பெரிய ஆளான்னு கேட்டீங்கன்னா, இது பெரிய ஆளு சின்ன ஆள்லாம் கிடையாது. கருத்தை சொல்றவங்க யாரா இருந்தாலும் அந்த கருத்தை வந்து எடுப்படுறதில்லை. யார் பிரபலமா நினைக்கிறாங்களோ அவங்க கருத்து தான் வெளியில பேசப்படும். ஒருத்தர் வந்து ஒரு எளிய மனிதனா இருப்பான், அவன் சொல்ற நல்ல கருத்து இருந்தாலும் அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் அதை சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி பத்தி யாரும் வந்து லேசா எடை போட்டுறாதீங்க. எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு லேசான ஆளு கிடையாது, சரிங்களா? ஜெயலலிதா மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்றாங்க, இரும்பு மனிதர் சொல்றாங்க, சரிங்களா? அந்த இரும்பு மனிதர் எப்படி உருவானாரே, எப்படி வந்தாருங்கிற கதைக்கெல்லாம் நான் போக விரும்பல. ஏன்னா அவங்க இறந்து மறைஞ்சிட்டாங்க, அவங்கள பத்தி பேச விரும்பல. அப்படியாப்பட்ட இரும்பு மனிதரையே உருக்கி தன் இஷ்டத்துக்கு வளைத்து நெளித்து தன்னுடைய கைப்பாவையாக வைத்திருந்த சசிகலா, அந்த சசிகலாவையே வளைத்து உருக்கி நெருக்கி எப்படி அவரோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நடந்து முதலமைச்சரை பொறுப்பு, அந்த பொறுப்புக்கு அவர் வருவார்னே யாருக்கும் தெரியாது. அப்படியாப்பட்ட இருந்த இடம் தெரியாமல் இருந்த எடப்பாடி பழனிசாமி அப்படியாப்பட்ட ஜெயலலிதாவை அடக்கி ஒடுக்கி தன் கைக்குள் வைத்திருந்த சசிகலாவையே வளைத்து அந்த பதவிக்கு வந்தவர். அந்த பதவிக்கு வந்த பின்னர் அந்த பதவியை இதுவரை, அதாவது 4 வருஷம் இருந்துச்சு அப்ப முதலமைச்சர் பதவி. இன்னைக்கு போயிடுவாரு. நான் இன்னைக்கு நம்ம அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் கூட சொல்லிட்டு இருந்தார், இன்னைக்கு போயிடுவாரு, நாளைக்கு போயிடுவாரு, நாளைக்கு போயிடுவாரு சொல்லிட்டு இருந்தார். கட்சி ஓடைய பல பேர் சொன்னாங்க, கட்சி ஓடைய போகுது, அத்தனை எம்எல்ஏ வராங்க, இத்தனை எம்எல்ஏ வராங்கன்னு சொன்னாங்க. என்னத்தை யார் பேசினாலும் அதெல்லாம் காதுல வாங்கிக்காம இந்த ஆட்சியை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு மிகவும் திறமையா அந்த நாலாண்டு ஆட்சியை அவர் நடத்தி முடிச்சார். அதுதான் பெருமை. இதை வந்து எடப்பாடியை வந்து ஒன்றும் குறைச்சி பேசினா நமக்கு ஒன்றும் வந்துட போறதில்லை. யார்கிட்ட திறமை இருந்தாலும் பாராட்டலாம். அவன் என்ன செய்தாரோ அந்த ஆளு, யார் காலில் விழுந்தாரோ, அவங்க காலில் விழுந்தாரோ, இவங்க காலில் விழுந்தாராங்கிறலாம் பிரச்சனை இல்லை. பதவி, முதலமைச்சர் பதவின்னா சாதாரண காரியமாங்க. ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் வரலாறுல இடம் பிடிச்சிட்டாரு. அது ஒன்றும் எளிதான காரியம் இல்லை. சரி, அப்புறம் இடம் பிடிச்சாதான் VN Janaki, எம்ஜிஆருடைய மனைவி, அவங்க கூட தான் வந்து முதலமைச்சராக வந்தாங்க, உட்கார்ந்தாங்க. அதை தக்க வைக்க முடிஞ்சுதா? அவங்க கூட இருந்தெல்லாம் பெரிய அறிவு மேதைகள், அரசியல் அனுபவம் பெற்றவர்கள், ராஜதந்திரிகள். அந்த ஜானகி அம்மா கூட இருந்தாங்க. அந்த ஆட்சியை நிலைநிறுத்த முடிஞ்சுதா? ஒருத்தராதி முடியலையே.
அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த ஆட்சியை நல்ல எடுத்திருக்காருன்னா அவர் வந்து நான் என்ன பாராட்டி பேசுறேன், அவருடைய கொள்கை பிடிச்சலாம் சொல்றாங்க. அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, தத்துவமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு முழுக்க முழுக்க சுயநலவாதி. அவருக்கு ஒரு பதவி வேணும், அவரை காவந்து பண்ணிக்கணும், அதுதான் அவரோட நோக்கம். அவர் யாரை பத்தி கவலைப்பட்டாரு? மக்களை பத்தி கவலைப்பட்டாரு, கட்சிக்காரனை பத்தி கவலைப்பட்டாரு, கூட இருக்கிற மாவட்ட செயலாளர் பத்தி கவலைப்பட்டாரு, மந்திரி பத்தி கவலைப்பட்டாரு. அவருக்கு வேண்டியது அவருக்கு இந்த ஒரு பாதுகாப்பு வேணும், அவருக்கு ஒரு பேர் வேணும், அவருக்கு ஒரு பதவி வேணும். அதை வந்து தக்க வச்சுட்டாரு. 4 வருஷம் நடந்தாரு. திருப்பி அதை வந்து அந்த பதவி போகாம இருக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி சொல்றதுனால ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டு அந்த ஆட்சியை வந்து அவருக்கு வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்து எவ்வளவு ராஜதந்திரி பாருங்க. அதிகாரமிக்க பதவி எந்த பதவி? முதலமைச்சர் பதவி. கட்சியில் அதிகாரமிக்க பதவி எந்த பதவி? ஒருங்கிணைப்பாளர் பதவி. அந்த அதிகாரம் இருந்தா மட்டும் போறாதுங்க, அதை செயல்படுத்தக்கூடிய ஆண்மை இருக்கணும், தத்துவம் இருக்கணும், அதை செயல்படுத்துற மன துணிச்சல் இருக்கணும், நெஞ்சில உரம் இருக்கணும், அப்பதான் செயல்படுத்த முடியும். என்ன சாதிச்சாரு? ஒருங்கிணைப்பாளர் இருந்து என்ன சாதிச்சாரு? ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் என்ன சாதிச்சாரு? எதையும் சாதிக்க முடியல. ஆனா துணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை டம்மி பதவியா இருந்தாலும் கையில வச்சுக்கிட்டு முதலமைச்சரா இருந்து இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் வந்து தனக்கு சார்பா பயன்படுத்திக்கிட்டு அவர்களுக்கு இணக்கமா நடந்து இன்னைக்கும் முதலமைச்சர் பதவி போய் 3.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கும் தான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு நிரூபணத்துல இருக்கிற நிறுவனத்தை நடத்திட்டு வரவரு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கா செல்வாக்கு இல்லையா, அந்த செல்வாக்கெல்லாம் என்ன ஆச்சுலாங்க கேள்வி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி திறமையானவரா திறமையில்லாதவரா, அரசியல் அனுபவம் உள்ளவரா அரசியல் அனுபவம் இல்லாதவரா? என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தன்னை தக்க வைத்துக் கொள்ள திறமை மிக்கவர். அதனாலதான் வந்து நேற்று என்ன சொன்னாங்க, அப்படியே பூகம்பம் அதிமுக வந்து கூட்டத்தில் பூகம்பம் வெடிக்க போகுது, கட்சி உடைய போகுது, எடப்பாடி பாருங்க என்னங்க இதெல்லாம் வந்து என்ன முறை இதெல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டீங்களா? என்ன ஆச்சுட்டு பார்த்துட்டீங்களா? புஷ்ன்னு போயிட்டு ஒண்ணுமே கிடையாது. எழுத்து பேச ஆள் இல்லை எடப்பாடி பழனிசாமிய, எழுத்து பேச ஆள் இல்லை. பெரிய பெரிய ஜாம்பவெல்லாம் குஞ்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி, எல்லாம் வாழை சுட்டி அடிக்கட்டு கம்முன்னு குஞ்சிருக்காங்க. என்ன காரணம்? அந்த ஆளுமை ஒரு இருக்குல்ல. சரி, ஏன் இன்னும் ஒரு படி மேல போகுமே? என்ன சொன்னாரு முதலமைச்சர்? என்ன சொன்னாரு தேர்தல் பரப்புரெல்லாம் என்ன சொன்னாரு? வந்து கொடநாடுல வந்து வந்து சம்பந்தப்பட்டவங்களை பிடிச்சி உள்ள வச்சிருவேன், எடப்பாடி பழனிசாமி பல கோடிக்கு வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அவரை பிடிச்சி உள்ள வச்சிருவேன், போயிடுவோம் வந்துரும் சொன்னாரு. என்னாச்சு? 3 வருஷம் ஆச்சு, என்னாச்சு? பிடிச்சி உள்ள வச்சு முடிஞ்சுதா? உள்ள வச்சுட்டாரா? என்ன பண்ணாரு ஏது பண்ண நமக்கு தெரியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அவர் என்ன சொன்னாரு நமக்கு தெரியாது. வைக்க முடியல, இல்ல உள்ள பிடிச்சி வைக்க முடியல, அது காரணம் இதுவரை இடத்துல போட்டோம். அவர் தப்பிச்சுட்டு தானே இருக்காரு, இன்ன வரைக்கும் தப்பிச்சுட்டு தானே இருக்காரு, பிடிச்சி வைக்க முடியலையே. அப்புறம் என்ன இருக்கு? எடப்பாடி பழனிசாமி கெட்டிக்காரரா என்ன வந்து இழிச்ச வேணாம்? அவன் கெட்டிக்காரங்க, பல்ல இழிச்சிட்டு நிப்பாரு தவிர அப்படியே அப்பாவி மாதிரி நிப்பாரு, பல்ல இழிப்பாரு.
எல்லாம் வந்து கெட்டிக்காரர் தான், அதுல வந்து மாற்று கருத்துலாம் வந்து சொல்ல முடியாது. ரைட், அது விட்டு போங்க. அவரை வந்து என்னமா நீங்க கவலைப்படாதீங்க, போகாதீங்க, வராதீங்க, தேர்தலை நான் பாத்துக்கிறேன், நம்ம திருப்பி ஜெயிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை சொல்லிருக்காரு. அது நாடாளுமன்ற தேர்தலில் தான் சொன்னாரு, எல்லாம் நான் வந்து யூகம் ஒத்துருக்கேன், தேர்தல் கூட்டணியில எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் நடத்துங்கன்னு. எப்படி இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு தொண்டர்கள் அவர்கிட்ட இருக்காங்களா, மக்கள் அவர்கிட்ட இருக்காங்களா என்னன்னு தெரியல. அது 26 தேர்தலில் தான் வந்து மக்கள் சட்டமன்ற தேர்தலில் என்ன மனநிலையில முடிவெடுக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி கீழே ஒரு கூட்டம் இருக்கு. அந்த அதிமுக உண்மையான அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்கல்ல, அவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் ஆதரிக்கிறாங்க. அவர் பாவம் நினைக்கிறாங்க மக்கள். அதிமுக இப்படியே இப்படிதான் நினைப்பான் எப்போதுமே, பாவையா பாவம், பாவத்துக்கு தான் அவன் கட்சி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது போயிட்டு போகுது, அதை விடுங்க. அடுத்தது வந்து இவங்க முதலமைச்சர் தமிழ்நாடு மதிப்பிற்குரிய மாண்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றத்தின் தலைவர் கடுமையான மாவட்ட செயலாளருக்கு உத்தரவு போட்டுக்கிறதா ஒரு தகவல். எல்லாம் வந்து கட்சிக்காரன்ட்ட போங்க, மாவட்ட செயலாளர் வந்து ஒன்றிய செயலாளர் எல்லாம் மாவட்ட செயலாளர் சொல்லி எல்லாம் செயல்படாத ஒன்றிய செயலாளர் எல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுங்க, போய் அதிகாரத்தோட நடந்துக்காதீங்க மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிருக்காரு. இதுதான் சொல்லிட்டு இருக்காரு, தொடர்ந்து இதுதான் சொல்லிட்டு இருக்காரு. ஆட்சி பொறுப்பு வந்து உட்கார்ந்தால மக்கள்கிட்ட மக்களா இருங்க, மக்களோட மக்களா இருங்க, மக்களோட மக்களுங்கன்னு எத்தனை பேர் எத்தனை மாவட்ட செயலாளர் கேட்டு நடக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனை அமைச்சர் கேட்டு நடக்கிறாங்கன்னு தெரியல, எத்தனை ஒன்றிய செயலாளர் கேட்டு நடக்கிறாங்கன்னு தெரியல. சாட்டையை சொடுக்க போறேன் சொடுக்க போறேன் சொடுக்க போறேங்கிறாரு. ஒரு தடவை சொடுக்கலன்னா அவனுக்கு புத்தி வரும். 220 தொகுதி ஒன்றும் பெருசா வந்து ஒரு ஜெயிக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. ஏன்னா நம்ம 1971 வந்து 184 தொகுதியை 184 183 தெரியல, சரியா நினைவு இல்லை எனக்கு. ஜெயிச்சு வந்து சட்டம் நம்ம வரலாறு என்ன முறியடிக்கல. எம்ஜிஆர் பத்தி உயர்வா பேசுறாங்க, எம்ஜிஆர் ஆகா ஓகோங்கிறாங்க. ஆனா எம்ஜிஆர் அந்த வரலாறை முறியடிக்க முடியல. 183 தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் கூட தான் இருந்தார் இப்ப. அதனால வந்து அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது எம்ஜிஆர். ஏன் எம்ஜிஆருக்காக திமுக ஜெயிச்சு ஆட்சியில் வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் வந்து உட்பட அதை வந்து அந்த வரலாறை முறியடிக்கணும்ல, முறியடிக்க முடியலையே. அப்ப வந்து திமுக ஒருங்கிணைந்த திமுக செய்தது. திரும்பி அண்ணா திமுக தான் பெரிய கட்சின்னு அவங்க செய்திருக்கணும்ல, அந்த சாதனை முறியடிச்சிருக்கணும்ல, முறியடிக்க முடியல. எல்லா நாடுகளும் நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து எம்ஜிஆரால் வந்து வெற்றி பெற முடியல. பல தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி தான் தழுவினார். ஒரு தடவை 38 தொகுதியில வந்து தோத்தார் எம்ஜிஆர். அதனால வந்து அவர் வந்து ஒன்றும் பெரிய வெற்றி அசைக்க முடியாத அவர் கிடையாது. அவர் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தை அரவணைச்சுக்கிட்டு அவங்களுக்கு பணிஞ்சு போய் தான் காரியங்களை சாதிச்சுட்டு இருந்தார். அதெல்லாம் அப்படிலாம் இருக்கிறதுனால இவங்க வந்து சொல்லிருக்கார் முதலமைச்சர், இது சாத்தியம்தான், சாத்தியம் இல்லாதது கிடையாது. ஆனால் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் நான் பெருந்தலைவராக, ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கக்கூடியவங்க, நகர்மன்ற தலைவராக இருக்கக்கூடியவங்க, நான் வந்து கிராமப்புறத்தை பத்தி பேசுறேன், நகர்ப்புறத்தை பத்தி பேசல, இருக்கக்கூடியவங்க கட்சிக்காரனை அனுசரிச்சு அனுசரணையா போயிட்டு வந்து நடந்து தொண்டன்ட்ட அனுசரணையா நடந்துக்கிட்டாங்கன்னா இது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. கூட்டணி இருந்தாலும் சரி இல்லா போனாலும் சரி திமுக வந்து ஜெயிச்சிரும். ஏன் திமுக வந்து தொடர்ந்து ஜெயிக்க முடியலன்னா, இவங்க ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா இருக்கும்போது தொண்டனை வந்து கரிசனப்படுத்தி கரிசனமா போய் தொண்டர்கள் வந்து உற்சாகமா இருப்பாங்க, உற்சாகமா வேலை செய்வாங்க. அதிமுக தொண்டர் அப்படிதான், ஆளுங்கட்சியா இருக்கும்போது மெத்தனமா இருப்பான், எதிர்கட்சியா இருக்கும்போது கட்சிக்கு வரைஞ்சுக்கிட்டு வேலை செய்வான். ரெண்டு கட்சிக்காரனும் அப்படிதான். அதனால வந்து அப்ப போய் கரிசனமா எல்லாம் ஒழிச்சு வேலை செய்வான். ஆட்சி பொறுப்பு வந்து அமர்ந்த உடனே இவங்க நிர்வாகத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, தொண்டனை கவனிக்கவே மாட்டாங்க. திமுகவில் தொண்டனை கவனிக்க மாட்டாங்க. ஆனா எம்ஜிஆர் ஆட்சி ஏன் கடைசி வரைக்கும் மாநில ஆட்சி போகாம இருந்துச்சுன்னா, அவர் உட்கார்ந்ததுலேருந்தே தொண்டரை பத்தி தான் சிந்திச்சுட்டு இருப்பார். ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சி இருந்தாலும் தொண்டரை பத்தி சிந்திக்கிற ஒரே தலைவர் எம்ஜிஆர். அதுல வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. கலைஞர் அப்படிதான் சிந்திப்பாரு. ஆனா வந்து தொண்டனை சிந்திக்கிறதை விட பொதுமக்களை பத்தி ரொம்ப கவலைப்படுவார், பொதுமக்கள் நல்லா இருக்கும்னு நினைப்பார். இப்ப முதலமைச்சர் என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, பொதுமக்கள் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறார், தொண்டை கடா கெட்டு போனா போதும்னு நினைக்கிறாரு. இல்ல இப்ப அதனால இது மாதிரி சூழ்நிலை நீடிக்கிறதுனால இந்த மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர்லாம் ஒழுங்கான முறையில் போய் நடந்துக்கிட்டாங்கன்னா, தொண்டர்களுக்கு மதிப்பு கொடுத்து நடந்துக்கிட்டாங்கன்னா இது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. அதை விட இன்னும் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து மனசுல உள்ளது சொல்றேன், நான் யாருக்கும் பயந்துட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முதலமைச்சர் வந்து நேற்று ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அவர் கூட சொன்னார், போய் அந்த மாதிரி என்ன காரியம் வந்து நடக்க மாட்டேங்குது, நியாயமான காரியம் சட்டப்படி கேட்கறேன் நடக்க மாட்டேங்கிறீங்க, அலைய விடுறீங்க, நீங்க வந்து நான் முதலமைச்சர்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். முதலமைச்சருக்கு செல்லுக்கு நான் எழுத போறேன்னாராம். தாராளமா எழுதியா, நானா வேணாங்கிறேன், போய் சொல்ல, நீ என்ன பண்ணுவார் முதலமைச்சர், என்ன நான் அதிகாரி, என்ன என்ன பண்ண முடியும் அவரு, இந்த ஊர்ல அந்த ஊருக்கு மாத்த வரா மாத்தி போட்டு போட்டுமே அப்படின்னு வந்து ஒரு சொன்னாராம். ஒரு அதிகாரி, ஒரு உயர் அதிகாரி, மாவட்ட கோட்டை லெவல்ல அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கோட்டாட்சியர் அது மாதிரி சொன்னாராம். அப்பெல்லாம் வந்து அதிகாரிகள் என்ன நினைக்கிறீங்க, என்கிட்ட கூட ஒரு அதிகாரி சொன்னார், அது மாதிரி தான் சொன்னாரு. நான் பெருசுபடுத்தல, என்ன பண்ணுவேன் நீ என்ன கட்சியில பெரிய ஆளா என்ன கேட்டார். நான் ஐயோ நான் கட்சிக்காரன் கிடையாது, கட்சியில நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் சாதாரண ஆளியா, நான் உனக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு கேட்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி அதிகாரிகள் வந்து என்னுடைய கணக்குப்படி 50 விழுக்காடு அதிகாரிகள் முதலமைச்சரின் உத்தரவுகளை சரியாக நிறைவேற்றுவதில்லை, முதலமைச்சரின் திட்டங்களை மக்களிடம் சென்று அடையாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள், நந்தியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். 50 விழுக்காடு. நான் வந்து நல்ல உரத்த குரல்ல சொல்லுவேன், தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் அதிகாரிகளில் 50 விழுக்காட்டினர் தமிழ்நாடு அரசு போடுகின்ற நலத்திட்ட பணிகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் காலதாமதம் செய்கிறார்கள், முதலமைச்சரின் உத்தரவுகளை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள் என்று நான் கடுமையான குற்றம் சாட்டுகிறேன். இந்த குற்றத்துக்கு நிறைய என்கிட்ட வந்து ஆதாரங்கள் இருக்கு, நான் சொல்றேன், நானே ஆதாரம் தான் அதுக்கு.
அதனால வந்து அது மாதிரி அடுத்த நிலையில் இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிற 75 விழுக்காடு அரசு ஊழியர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிரான நிலையில் இருக்கிறார்கள், எதிராக செயல்படுகிறார்கள், மக்களிடம் இல்லாத அவதூறை கிளப்பி விடுகிறார்கள், மக்களுடைய குறைகளை நிறைவேற்றி கொடுக்க மறுக்கிறார்கள். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து 200 இடம் சாத்தியமாங்கிறத வந்து கொஞ்சம் பரிசீலனை பண்ணி பாருங்க. பெருசா கிடையாது. நீங்க இதெல்லாம் என்ன 1.5 வருஷம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை கடுமையா அந்த மாதிரி தவறு பண்றவங்க எல்லாம் கடுமையா, அது கட்சிக்காரனா இருந்தாலும் அதிகாரியா இருந்தாலும் தயவு தாட்சின்னு பார்க்காம நீங்க கடுமையா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அந்த கொள்கை திட்டங்களை வந்து கொண்டு சேர்க்கிறவன் வந்து கட்சிக்காரன் தான் கொண்டு சேர்ப்பான். அந்த கட்சிக்காரனை தொண்டனை வந்து ஊக்கப்படுத்தீங்கன்னா, ஆக்கம் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் சாத்தியம்தான். அது ஒரு பெரிய சமாச்சாரம் கிடையாது. இரண்டாவது 2026இல் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி வரணும்னு நான் ஆசைப்படுறேன். சில பேர் சொல்றாங்க 1967க்கு பிற்பாடு இது வரைக்கும் தேசிய ஆட்சியே நடந்ததில்லைன்னு சொல்லி அவங்க ஒரு வரலாறை வந்து மறந்துடுறாங்க. இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி, இந்தியா குடியரசு நாடாகிறதுக்கு முன்னாடி 1920ல இருந்து 13 வருஷம் வந்து நீதி கட்சி, அதுவும் திராவிட மாடல் ஆட்சி தான். தமிழ்நாட்டில் மதராஸ் ஸ்டேட்டுங்கிறதா இருந்தாலும் அவங்க தமிழ்நாட்டில் தமிழ் மாநிலத்தை ஆண்டிருக்கு. 13 வருஷம் நீதி கட்சி ஆட்சி, அது வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படிங்கிறதையும் நினைவுபடுத்தி தொடர்ந்து 70 வருஷமா திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து காமராஜர் ஆட்சியை கூட சேர்த்துக்கலாம். அதுவும் காமராஜர் ஆட்சியும் திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படிங்கிறத சொல்லி நன்றி, வணக்கம்.